அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபதாவது நாடாளுமன்ற தொகுதியாகும். இது பொது தொகுதியாகும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கோயம்புத்தூர் நகரம் அழைக்கப்படுகிறது. இந்திய அளவில் பதினாறாவது பெரிய நகரமாக கோயம்புத்தூர் உள்ளது. தென்னிந்தியாவில் சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு அடுத்தபடியாக நான்காவது பெரிய நகரமாக கோயம்புத்தூர் உள்ளது. இந்தியாவில் மிக வேகமாக வளரும் நகரங்களில் கோயம்புத்தூரும் இடம்பெற்றுள்ளது. கோயம்புத்தூர் பெயர் காரணம்: கவையன் புத்தூரில் இருக்கும் வெள்ளாளன் மலையனின் கேசன் கோன் ஆன தமிழ் வேல் என்று வருகிறது. பல வெள்ளாளர்கள் சங்ககாலத்தில் பல புதிய ஊர்களை தோற்றுவித்தார்கள். இவர்களில் பலர் கோன் என்ற பெயரிலேயே இருந்தார்கள். எனவேதான் இவர்களின் பெயரால் தோற்றுவிக்கப்பட்ட புத்தூர் கோன் புத்தூர், கோவன் புத்தூர், பின்பு கோயம்புத்தூர் என மருவியதாக சங்ககால இலக்கியங்கள் கூறுகிறது. மேலும் புராண குறிப்புகளினுடைய அடிப்படையிலும் சங்ககாலத்தில் எழுதப்பட்ட ஒரு சில குறிப்புகளின் அடிப்படையிலும் கோசர் குலத்தவர் இந்த ஊரில் தங்கி வாழ்ந்து இந்த ஊரை உருவாக்கியதால் கோசர் புத்தூர் என்பது கோயம்புத்தூர் என மருவியதாக கூறப்படுகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழர்கள் இப்பகுதியை கைப்பற்றி கோயம்புத்தூரை தன்னாட்சி பெற்ற அமைப்பாக மாற்றி வைத்திருந்தார்கள். கோயம்புத்தூரில் இருந்த கோணியம்மன் கோவிலை மையமாக கொண்டுதான் இந்த நகரம் கட்டமைக்கப்பட்டது. எனவேதான் இது கோயம்புத்தூர் என மாறியதாக கூறப்படுகிறது. கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தின் தலைமையிடமாக சங்க காலத்திலிருந்தே விளங்கி வருகிறது. கோயம்புத்தூரில் அதிகப்படியான ஆலைகளும் தொழில் மையங்களும் நிறைந்து காணப்படுகிறது. இங்கு கல்வி நிறுவனங்களும் நிறைந்து காணப்படுகிறது. தென்னிந்தியாவில் மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற நகரமாகவும் கோயம்புத்தூர் விளங்கி வருகிறது. தமிழ்நாட்டிலேயே முதல் திரையரங்கம் உருவான நகரமாகவும் கோயம்புத்தூர் விளங்குகிறது. சங்ககாலத்தில் கோயம்புத்தூரை சேரர்கள் ஆட்சி செய்துள்ளார்கள். இதற்கு பின்பு ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து சோழர்கள் ஆட்சி செய்தார்கள் என்று பார்த்தோம். பதிமூன்றாம் நூற்றாண்டில் சில காலம் மட்டும் பாண்டியர்கள் ஆட்சி செய்தார்கள். இவர்களுக்கு பின்பு நாயக்கர்கள், மைசூர் உடையார்கள், திப்பு சுல்தான், இறுதியாக ஆங்கிலேயர்கள் என கோயம்புத்தூரை ஆட்சி செய்தார்கள். திப்பு சுல்தானின் காலத்தில் இப்பகுதியில் வாழ்ந்த விடுதலை போராட்ட வீரரான தீரன் சின்னமலை திப்பு சுல்தானோடு இணைந்து ஆங்கிலேயரை எதிர்த்தார் என்பது வரலாறு.
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நிறுவப்பட்டது. தொகுதி மறுசீரமைப்புக்கு முன்னர் சிங்காநல்லூர், கோயம்புத்தூர் மேற்கு, கோயம்புத்தூர் கிழக்கு, போரூர், பல்லடம், திருப்பூர் போன்ற பகுதிகள் இணைந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் வரையில் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பொது வேட்பாளர் ஒருவரும் தனி வேட்பாளர் ஒருவரும் இத்தொகுதியில் போட்டியிட்டுள்ளார்கள். எனவே பொது வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை சார்ந்த திரு தி ஆ ராமலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். தனி வேட்பாளராக சிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு பார்வதி கிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு ராமகிருஷ்ணன் அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சிபிஎம் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு ரமணி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி மூன்றில் நடைபெற்ற தேர்தலில் சிபிஐ கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு க பாலதண்டாயுதம் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி ஏழு சிபிஐ கட்சி சார்பில் போட்டியிட்ட திரு பார்வதி கிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் சிபிஐ கட்சியின் சார்பில் பார்வதி கிருஷ்ணன் அவர்களே வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திமுக சார்பில் திரு ரா மோகன் அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு சி கே குப்புசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்ற மூன்று பொது தேர்தலின் பொழுதும் திரு சி கே குப்புசாமி அவர்களே காங்கிரஸ் கட்சியின் சார்பில் தொடர்ந்து மூன்று முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திமுக சார்பில் இத்தொகுதியில் திரு மு ராமநாதன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மீண்டும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சிபிஐ கட்சியின் சார்பில் திரு கே சுப்ராயன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிபிஎம் கட்சியின் சார்பில் திரு பி ஆர் நடராஜன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு நாகராஜன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுகவோடு அங்கம் வகித்த சிபிஎம் கட்சியின் வேட்பாளர் திரு நடராசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட மொத்த வேட்பாளர்கள் பதினான்கு பேர். இதில் பிரபல கட்சியின் சார்பில் ஆறு பேரும் சுயேட்சையாக எட்டு பேரும் போட்டியிட்டுள்ளார்கள். திரு பி ஆர் நடராசன் சிபிஎம் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் ஐந்து லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி ஐம்பது வாக்குகளை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதத்துடன் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிட்டு மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஏழு வாக்குகளை
முப்பத்தி ஒன்று புள்ளி மூன்று நான்கு சதவீதத்துடன்.
மூன்று நான்கு சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு மகேந்திரன் அவர்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நான்கு வாக்குகளை பதினொன்று புள்ளி ஆறு சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் அறுபதாயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது வாக்குகளை நான்கு புள்ளி எட்டு நான்கு சதவீ சதவீதத்துடன் பெற்றிருந்தார். அமமுக சார்பில் போட்டியிட்ட திரு அப்பாதுரை அவர்கள் முப்பத்தெட்டாயிரத்தி அறுபத்தோரு வாக்குகளை மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதத்துடன் பெற்றிருந்தார். இந்த தொகுதியில் கிறிஸ்துவர்கள் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதமும், இஸ்லாமியர்கள் ஐந்து புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதமும், இந்துக்கள் எண்பத்தி எட்டு சதவீதமும் உள்ளார்கள். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பல்லடத்தில் M S M Anandan AIADMK சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். சூலூரில் பி பி கந்தசாமி அவர்கள் அதிமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். கவுண்டம்பாளையம் தொகுதியில் ஜி அருண்குமார் அவர்கள் அதிமுக தொகுதியில் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். கோயம்புத்தூர் வடக்கில் அம்மன் கே அர்ஜுனன் அவர்கள் அதிமுக கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். கோயம்புத்தூர் தெற்கில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு வானதி சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். சிங்காநல்லூர் தொகுதியில் கே ஆர் ஜெயராமன் அவர்கள் அதிமுகவின் சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். மொத்தமாக இங்கு ஐந்து இடங்களை அதிமுக வைத்துள்ளது. ஒரே ஒரு இடம் அதிமுகவில் அங்கம் வைத்த பிஜேபி வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி முப்பத்தொம்போது புள்ளி ஆறு சதவீதத்துடனும் திமுகவினுடைய வாக்கு வங்கி முப்பத்தி மூன்று புள்ளி ஒரு சதவீதத்துடனும் உள்ளது. தற்பொழுது நடைபெற்ற கருத்து கணிப்பினுடைய அடிப்படையில் இந்த தொகுதியை அதிமுகவோ அல்லது அதனோடு அங்கம் வகிக்கும் கட்சிகளே வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஆண் வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி பத்தொம்போது பேரும், பெண் வாக்காளர்கள் ஒன்பது லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூற்றி தொண்ணூத்தொம்போது பேர் என மொத்தமாக பத்தொம்போது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உள்ளார்கள்.
எழுத்தறிவு பெற்றோரின் விகிதம் எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது எட்டு. ஆண்கள் எண்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதத்தினரும் பெண்கள் எழுபத்தெட்டு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதத்தினரும் எழுத்தறிவு பெற்றுள்ளார்கள். இந்த தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களே ஆவார்கள். இவர்களைத் தொடர்ந்து பட்டியல் இன மக்களில் எஸ்சி மக்கள் பதினைந்து புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதத்துடனும் எஸ்டி மக்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு சதவீதத்துடனும் உள்ளார்கள். இதனால் வரையில் இத்தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி அதிகப்படியாக ஆறு முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி ஐந்து முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி இரண்டு முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளது. திமுகவும் அதிமுகவும் ஒரே ஒரு முறை மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. பெரும்பாலும் இந்த தொகுதியில் தேசிய கட்சிகளே அதிக அளவு போட்டியிட்டுள்ளன. கோயம்புத்தூர் வளர்ந்த நகரமாக இருந்தாலும் கூட கோயம்புத்தூரின் சர்வதேச விமான நிலையத்தை மேலும் விரிவுபடுத்த வேண்டும், விமான சேவையை அதிகப்படுத்த வேண்டும் என்பது இங்குள்ள மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. இதேபோன்று பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்பதும், இதேபோன்று கோயம்புத்தூர் தொழில் நகரமாக இருந்தாலும் கூட அங்கு மத்திய அரசின் பொதுத்துறை தொழில் நிறுவனம் எதுவுமே இல்லை என்பதும் இந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வருகிறது. நன்றி.